இனிய வணக்கம். நான் இந்த பதிவு போடுறது யார் மனசு புண்படுத்தவோ, யாரையும் தாழ்ந்தவர்கள் என்றோ குறைவானவர்கள் என்றோ மதிப்பிட்டு இந்த வீடியோ நான் போடலை. சில அரசியல்வாதிகள் எவ்வளோ தேசபக்தியோடு இருக்கிறாங்க அப்படின்றத காட்டுறதுக்கு தான் இந்த பதிவு, இந்த வீடியோ. இதில் யார் மனசையாவது புண்படுத்தியிருந்தாலோ, பேசக்கூடிய வார்த்தைகள் கடுமையானதாக இருந்தாலோ மன்னிக்கும்படியாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவு சமீப காலமாக சபீன் நாட்களாக இல்லை இடைப்பட்ட நாளில் நமக்கும் அண்டை நாடான பாகிஸ்தானுக்கும் ஒரு சின்ன ஒரு கிளாஷ் இருந்தது. அந்த கிளாஷில் நம்ம நாட்டை சார்ந்தவர்கள், இந்திய தேச உணர்வுள்ள மக்கள் கொல்லப்பட்டார்கள். அது மிகவும் வேதனை அளிக்குது, துயரமான சம்பவம். ஒரு மனிதனை அழிக்கக்கூடிய உரிமை இன்னொரு மனிதனுக்கு இல்லை, படைத்த இறைவனுக்கு மட்டுமே அது உரிமை. இதை ஏன் சொல்கிறேன்னா, இந்த தமிழ்நாட்டில் ஒரு முன்னாள் அமைச்சர், ஒரு புதிய ஒரு கொலம்பஸ், அவர் இந்த தண்ணிக்குள்ளே தர்மகோல் விட்டார் பாருங்க, உலக மகா மேதாவி. அவர் ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, இந்திய இராணுவர்களை போற்றக்கூடிய வார்த்தைகள் சொன்னால் பரவாயில்ல, மதிக்கக்கூடிய வார்த்தைகள் சொன்னால் பரவாயில்ல, இந்திய இராணுவர்களை குறைச்சி மதிப்பிடக்கூடிய அளவுக்கு அவருடைய வார்த்தைகள் இந்திய மக்களை புண்படுத்தியிருக்கிறது.
இந்திய இராணுவத்தையும் புண்படுத்தியிருக்கோம். இந்த ஆளெல்லாம் எப்படி ஜனங்கக்கிட்ட போயிட்டு எலெக்ஷனை தேர்தலை சந்தி சந்திச்சுட்டு ஓட்டு வாங்கி இந்த ஆள் எப்படி மினிஸ்டர் ஆனா? அறிவு இல்லை இந்த ஆளுக்கு. எவ்வளோ பெரிய போஸ்டிங்கில் இருந்திருக்கிறான் அந்த ஆள். நான் இப்படி கடுமையான வார்த்தையை சொல்கிறதுனால தவறாக நினச்சிக்காதீங்க. இந்த நாட்டை ஆளக்கூடிய இப்பொழுது இருக்கக்கூடிய பாரத பிரதமர் திரு நரேந்திர தாமோதர்ஸ் மோடி அவர்கள் மீது மிகவும் பற்று உள்ளவராக இருக்கிறோம். ஏன்னா இந்த நாட்டைக்கூடிய பாராட்டணும், இந்த நாட்டை அழிக்கக்கூடிய சக்திகளை ரொம்ப எதிர்த்து நின்று அடித்தார் பாருங்க. Hands up Modi sir, உங்களுக்கு ஃபஸ்ட்டு நாங்கள் தலை வணங்குறோம். ரெண்டாவது, இந்திய தேச வீரர்களை இந்த கடுமையான சொல்ல சொல்லி, கடுமையான சொல், இந்த தர்மோகோலுகிறான் இல்லைங்களா, தர்மோகோல் தர்மோகோல் தண்ணியில் தர்மோகோல் விட்ட கொலம்பஸ், அவரை பார்த்து நான் இந்த கேள்வி கேட்குறேன். அம்மா இருக்கும்போது அடிமைனா அடிமையாக இருந்தீங்க, தலை குனிஞ்சு குனிஞ்சு போனீங்க. அடுத்தது சசிகலா அம்மா வரும்போது தலை குனிஞ்சு குனிஞ்சு போனீங்க. இப்போவும் ஏன் ஏன் தலை குனிஞ்சு குனிஞ்சு போயின்னு இருக்கிறீங்க? ஏ யோ, கீழே மட்டும் பார்க்காதீங்க, கொஞ்சம் அண்ணாந்து மேலே பாருங்கள். காக்கா போதா, குருவி போதா, மயில் போதா, என்ன பறக்குதுன்னு பாருங்கய்யா. குனிஞ்சு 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 பார்த்து உங்கள் கழுத்தும் உங்கள் முதுகெலும்பும் அப்படியே குனிஞ்சு அப்படியே மடங்கி இருக்குது. ஏன் என்ன சொன்ன நீ? என்ன சொன்ன? பாரத பிரதமரை பாராட்டணும், நான் இல்லைன்னு நாங்கள் சொல்லவே இல்லை. இராணுவ வீரர்களை எதுக்கு போராடணும்னு கேட்குற? இராணுவ வீரர்களை எதுக்கு போற்றணும்னு கேட்குற? டே அறிவு கட்ட முட்டாள், கல்யாணம் பண்ணி அன்னைக்கு ரெண்டு நாளோ மூணு நாளோ கழிச்சிட்டு போகிற என் சக தோழன் எல்லையிலேருந்து எங்களுக்காக போராடுறான்டா. பின்ன அவனை போற்றாத உன்ன மாதிரி கொலைக்காரனை போராட்ட சொல்கிறியா? ஏன் கோடி கோடியாக சொத்தி அடிச்சுட்டு இப்போ அடிமை நாய் மாதிரி இருக்கிறீங்களா? அந்த மாதிரி இருக்கணுமா? நீங்கள் அடித்து வச்ச சொத்தை சட்டப்படி இப்போ இருக்கிற தமிழக முதலமைச்சரும் பாரத பிரதமரும் ஐயா அமித்ஷா அவர்களும் சட்டப்படி எடுத்தாங்கன்னா உங்களை குண்டியில் கோமணம் கூட நிற்காதுடா. நான் இந்த வார்த்தை பேசுகிறத மன்னிச்சிருங்க.
ஏ கோடி கோடியாக அழித்து வச்சுட்டு இராணுவ வீரர்களை பற்றி எதுக்கு பெருமையாக பேசுகிறீங்க? இராணுவ வீரங்க எதுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க? என்னடா பேச்சு வெங்காயம்? நீ என்ன மனுஷனி? அந்நிய நாட்டுக்காரன் உள்ளே வராத அவன் பொண்டாட்டி புள்ள அம்மா அப்பா குடும்பங்கள்லாம் எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு பார்டர்லேருந்து எனக்காக ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி ராவும் பகலும் தூங்காத சாப்பிடாம பட்டினி இருந்து துப்பாக்கி பிடிச்சி அந்த அணு ஆயுதத்தினால் பாதிக்கப்பட்டு கையிழந்து காலை இழந்து கண்ணு இழந்து எல்லாத்தையும் இழந்து தன் குடும்பங்களை இழந்து இருக்கக்கூடியவனை போற்றாத நீ என்னடா பேச்சு பேசுன? நீ நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பாண்டகரா நீ? ஆ ஓட்டு கேட்டு வரமாட்ட நீ, ஜாக்கிரதை. மைக்கு கிடச்சிச்சுன்னா என்ன வேணா பேசுவியா நீ? வாயில் வரத்தெல்லாம் பேசிடுவியா நீ? இராணுவ வீரருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாதான், அதை சொல்ல நீ யார்றா வெங்காயம்? அவன் என் உயிருடா, அவன் என் தோழன்டா, அவன் என் தா தகப்பன்டா, அவன் என் குடும்பத்தில் ஒரு அங்கண்டா, அவன் பட்டாளக்காரனை குறை சொல்கிற அளவுக்கு நீ இன்னும் பெரிய புத்திசாலியா நீ? ஏன் உன்னெல்லாம் மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க பாரு, அவங்கள சொல்லணும். இனி அந்த தொகுதி பக்கம் வந்தீங்கன்னா உன்னை சாணி கரைச்சி அடிச்சாங்கன்னு வச்சுக்கோ, நீ ஓட்டு கேட்க வரமாட்ட. பட்டாளத்தில் யார் வேணா இருக்கட்டும்டா, எந்த ஸ்டேட்டுக்காரனா வேணா இருக்கட்டும், எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. அவன் எங்களுக்காக, எங்களை காப்பாற்றுவதற்காக அவங்க குடும்பங்களை ஒதுக்கி வைத்து விட்டு சந் சொந்த சந்தோஷத்தையெல்லாம் விட்டுட்டு அவன் போய் பட்டாளத்தில் அவன் வேலைக்கு சேர்ந்துருக்கிறான். புரியுதா? புகழ்ந்து பேசக்கூடாதுன்னு சொல்ல நீ யார்றா வெங்காயம்? அப்படி தாண்டா பேசுவோம். பட்டாளக்காரனை புகழ்ந்து தான் பேசுவோம். நீங்களாம் அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு நிற்கிட்டு நின்றுட்டு போகிறவங்க, அவங்க அவங்க ஆயுசு முடிகிற வரைக்கும் இருந்து எங்களை பாதுகாக்கிறவங்க, அவங்க தாண்டா ஒஸ்தி, அவங்க தாண்டா உயர்வு, அவங்கள நாங்கள் போற்றுறதாண்டா செய்வோம். உன்னால் என்ன பண்ண முடியும்? மரியாதையாக சொல்கிறோம், ஓட்டை வாங்கினியா ஜெயிச்சியா, ஊழல் பண்ணாத, கொள்ளையடிக்காத, ஜனங்களுக்கு என்ன வேணுமோ அதை செய்ய துப்பு இல்லாத, திராணி இல்லாத, தர்மோகால் விட்ட ஒரு தத்தினி நல்லது செய்யறதுக்கு துப்பு இல்லை உனக்கு. தமிழ்நாடு மக்களும் தமிழக முதல்வரும் இராணுவ வீரர்களுக்கு நன்றி சொன்னதுக்கு உனக்கு என்ன அப்படி ஒரு பேச்சு? டேய் ஈன வெங்காயம், நீங்கள் ஆட்சியில் இருந்து அந்த மாதிரி செஞ்சாலும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பேன்டா. கூவத்தூரில் குனிஞ்சு போனது ஞாபகம் இருக்கா? கூட இருந்தவங்களே முதுகில் குத்தனது சும்மா இல்லைடா. ஜெயலலிதா அம்மா உங்களை நல்லா வச்சு செஞ்சுருக்கிறாங்க, நல்லா வச்சு தரமாக பண்ணியிருக்கிறாங்க. எங்கே அடிக்கணுமோ அங்கே அடித்து வச்சிருந்தாங்க. ஆ இப்போ முதல்வராக இருக்கிறவர் ஒரு இராணுவ வீரர்களுக்காக ஒரு மரியாதையை செலுத்தும் வண்ணமாக சப்போர்ட் பண்ணுறாரு. நான் உண்மையிலே ஏடிஎம் கேட்குறேன்டா, எனக்கே கோவம் வருதுடா. நீங்கள் பண்ணுற அநியாயம் அட்டூழியம்லாம் தாங்க முடியலடா. என் ஃப்ரெண்டு இன்ஜினியரு, நான் அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்கிறேன். சிமெண்ட்டில் சாம்பல் கலந்து அடிக்க சொன்னவன் தாண்டாங்க நீங்கள். அது முடியாதுன்னு சொன்னவொன்னே அவனை வந்து டெண்டர் கேன்சல் பண்ணி விட்டவனுங்க தாண்டா நீங்கள். நீங்கள் யாருடா பேச வெங்காயம்? தபார் தர்மாக்கோல ஏதாவது தெரிஞ்சால் பேசு, இல்லையா அதே தர்மாக்கோலை மேலேயும் கீழே வச்சுன்னு மூடி இருக்கணும். புரியுதா? இன்னொரு முறை இராணுவ வீரர்களை பற்றி அவங்களுக்கு ஏன் மரியாதை கொடுக்கணும், அவங்களுக்கு ஏன் இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு சொல்லி ஏதாவது பேசுகிறத பார்த்தோம் கடுப்பாக வருது எனக்கு. எங்கள் கோபத்துல எல்லாம் நான் தப்பான வார்த்தைகளை பேசிடுவோமோன்னு மிகவும் கண்ணியமாக நாங்கள் பேசுகிறோம். எந்த அறிவுள்ள மனுஷனாவது அப்படி பேசுவானாடா? டேய் என்னங்கடா மனுஷங்க நீங்கள், கோடி கோடியாக அடித்து வச்சுருக்கிறீங்களா, உங்களுக்கு என்னடா குறவு? ஏ ஏன்டா பட்டாளக்காரனா நாங்கள் பேசக்கூடாது? அப்படி தான்டா பேசுவோம், அப்படி தான் புகழ்ந்து பேசுவோம். நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம், தேசிய கொடியை தூக்குவோம். உன்னால் என்ன ஈர வெங்காயம் பிடுங்க முடியும்? பேரைப்பாரு, செல்லர் ராஜா. நீ செல்லாத ராஜிரா நீ. பேருக்கும் உனக்கு என்ன சம்பந்தம்? இதுக்கு கை தட்டுறதுக்கு ஒரு பத்து பேர் உங்களோட அண்ணக்காவடிங்க. இந்த அண்ணக்காவடிங்க வந்துங்கன்னு கை தட்டுறாங்க, ஈன்னு சிரிக்கிறாங்க. தலையும் தெரியாது வாலும் தெரியாது. டேய், தேசபக்தினா என்னன்னு தெரியுமாடா உனக்கு? நாட்டுப்பற்றுன்னா என்னன்னு தெரியுமா? ஏன் இவ்வளோ தூரம் நான் வீடியோ போடுறேன்னா நான் ஓட்டுக்கு காசு வாங்காதவன்டா. அதனால தான் நான் போடுறேன், தைரியமாக போடுறேன். எந்த கட்சிக்காரன் கொடுத்தாலும் காசு வாங்க மாட்டான். என் கடமை, என் உணர்வு. இது தெரிஞ்சு தான் எங்கள் வீட்டு வாசப்படிக்கு யாரும் வரவே மாட்டாங்க. இவன் காசு கொடுத்தா போட மாட்டான், அவனுக்கு யாருக்கு தோணுதோ அவங்க தான் ஓட்டு போடுவான்னு. அது தெரியுமா உனக்கு? ஏன் உன் சொந்த கட்சிக்காரங்களே வந்திருக்கிறாங்க காசு கொடுக்க. ஓட்டுக்கு காசை வாங்கிட்டு விலை போகிற ஆளுங்க இல்லைடா நாங்கள். எங்கள் மனசாட்சி, எங்கள் சுய புத்தி, எங்களுடைய கடமை, எங்களுடைய தேசபக்தி எங்களுக்கு இருக்குது. உனக்கு இருக்கா? உலகத்திலேயே அதிபுத்திசாலிடா நீ. பேரு பார், செல்லு ராஜி. நீ செல்லாத ராஜி. ஏன் தர்மகோலு, தர்மாகோலு, பயங்கர பேருடா உனக்கு மனுஷா. பயங்கர கில்லாடி நீ. ஓ, அவன் என்னென்னவோ கண்டுபிடிக்கிறான். ஆனால் நீ கண்டுபிடிச்ச பாரு, தண்ணியில் தர்மகோல் விடுறதப்பா சாமி தாங்கலடாப்பா. இந்த ஒரு படத்தில் ஒரு ஒரு கல்யாண சீன் வரும். பா யார் அது, பார்க்கவே பயங்கரமாக இருக்குது அந்த மாதிரி இருக்குது. நீ சொல்ல பா யார் அந்த ஆள் இவ்வளோ புத்தியோடு இருக்கான் அந்த மாதிரி இருக்கு. செல்லா காசு ராஜே, தேசபக்தியோடு இருக்கிறவங்க யார் என்னதுன்னு எங்களுக்கு தெரியும். நீ அதனால் யாராவது இராணுவ வீரர்களுக்கு சப்போர்ட் பண்ணால் இன்னொரு ட்ரிப் அப்படிலாம் பேசிடாத, புரியுதா? அது யாராக இருந்தாலும் சரி. பாரத பிரதமரே பாராட்டுறாரு இராணுவ வீரர்களை, உனக்கு என்னடா வெங்காயம்? அமித்ஷா அவர்கள் பாராட்டுறாங்க.
அவ்வளோ கடின உழைப்பாளிடா. அந்த மாதிரி காடு மேடு தண்ணி இல்லாத பனியில் போய் நீ இருந்துருவியா? நீ பனி பிரதேசத்தில் இருந்துருவியா நீ? அவங்க போட்டுக்கிற கோட்டு, அவங்க வச்சிருக்கிற அந்த பாதுகாக்கக்கூடிய உடை, துப்பாக்கி, அந்த குண்டு, அவங்க அவங்க வச்சிருக்கிற அந்த எல்லா இதுவும் சேர்ந்து ஏசி காரில் உட்காந்துன்னு போயின்னு வந்துன்னு ஏசி ரூமில் தூங்கின்னு ஏன் வாழ்கிற உனக்கு எங்கடா தெரிய போகுது அவங்களுடைய அருமை? சரி, நீ முந்தானத்தே இந்த வீடியோ போட்டிருப்ப. ஏன்னா அவ்வளோ கோவம் வந்துச்சு எனக்கு. ஏன்னா கோபத்தில் தானே தவறான வார்த்தைகள் பயன்படுத்திட்டேன்னு வச்சுக்கோ. சில பேர் என்னை விட நீ வயசில் மூத்தாளாக கூட இருக்கலாம், உன் மனசை புண்பற்றும். இதை பார்க்கக்கூடிய என் சகோதர சகோதரிகள் என்னங்கடா இவங்க இப்படிலாம் பேசுகிறாங்களே அப்படின்னு தவறான ஒரு பேச்சுகள் வந்துடும். அதனால தான் மிகவும் மிகவும் மிக மிக மிகவும் முடிஞ்ச தவறான வார்த்தைகளை பயன்படுத்தாத இந்த வீடியோ பதிவு போடுறேன். சரியா? இன்றைக்கி நான் பார்த்து இன்றைக்கி தான் நான் போடுறேன். இன்றைக்கி என்ன டேட்டு? பதினாலுன்னு நினைக்கிறேன். பதினாலு அஞ்சு. ஆமாம், பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஆமாம், நேற்று பார்த்தேன் பொள்ளாச்சி சம்பவத்துக்கு நல்லா வச்சு செஞ்சுருக்கிறாங்க. ஏன் இப்போ எங்கடா போச்சு? செல்லாத ராஜு, செல்ல காட்சி ராஜு, செல்லா காசு தெர்மாக்கோலை வச்சாங்களா? இது மட்டும் பத்தாது, அந்த அந்த பொள்ளாச்சி ஜெயராமன் ஒருத்தர் இருக்கிறான் பாரு, அவன் புள்ள எங்கேயோ தப்பிச்சிட்டான். நாம அதுக்கு ஏதோ ஆதாரம்லாம் கிடைக்கலன்னு சொல்லி மீடியாலாம் சொல்லின்னு இருக்கிறாங்க. கிடைக்கணும், கிடைச்சி உங்களெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு யாருன்னு காட்டணும். நீங்கள்லாம் எவ்வளோ பெரிய அயோக்கியனுங்க. நீங்களெல்லாம் உள்ளுக்குள்ளேயே இருந்துக்குன்னு உள்ளுக்குள்ளேயே இருந்துங்கன்னு தேசத்தை எவ்வளோ வெறுக்கிறீங்க, பணத்து மேலே எவ்வளோ வெறியாக இருக்கிறீங்கன்றது கரெக்டாக தெரியுது. ஓகே, எனிவே செல்லுலர் ராஜ், செல்லா காசு ராஜ், இனி தேவையில்லாத இராணுவ வீரர்களையோ இந்திய தேசத்தை பற்றி தவறான வார்த்தைகளோ வந்தால் மன்னிக்கணும். கடுமையான வார்த்தைகளை நாங்கள் பயன்படுத்துவோம். பிரத்யேகமாக எங்கள் எங்கள் நாட்டுடைய இந்திய தேசத்துடைய இராணுவ வீரர்களை புகழக்கூடாது, போற்றக்கூடாது அப்படின்னு நீ சொன்னால் எங்கள் வார்த்தைகள் கடுமையான வார்த்தைகளாக வரும். அதனால் ஜாக்கிரதையாக அமைதியாக என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோன்னு தெரிஞ்சு, மைக் கிடச்சோன்னா அந்த வடிவில் சொல்லுவார், மைக் ஏன்டா வாயில் விட்றேன்னு. அந்த மாதிரி வாயில் மைக்கு விட்டுக்காத, தெளிவாக உச்சரிக்கக்கூடிய வார்த்தைகள் யாரையும் புண்படுத்தாத, யாருக்கும் கேடு விளைவிக்காத வார்த்தைகளை பயன்படுத்தி நீ பேட்டி கொடு. நீ அரசியல்வாதி, நீ பேட்டி கொடுப்ப, பேட்டி கொடு, அதெல்லாம் தப்புலாம் இல்லை. பயன்படுத்தி நல்ல வார்த்தைகளை பயன்படுத்து, யார் மனசையும் யார் மனசையும் புண்படுத்தாத. சரியா? புண்படுத்துறதுனால உனக்கு என்ன கிடைக்க போகுது? இந்த மாதிரி நாலு பேர் உனக்கு வசைவாடுவாங்க. இதெல்லாம் தேவையா? அடுத்த எலெக்ஷன் வருது இருபத்தாறு, அப்போல்லாம் ஓட்டு கேட்க வரணும். அதில் யாராவது எங்கள் சகோதரன் இராணுவ வீரர்கள் குடும்பத்தார் யாராவது இருப்பாங்க, நீ அப்படி பேசுனீ எதுக்குடா ஓட்டு கேட்டுக்கிட்டு வரேன்னு கேட்பாங்க. இதெல்லாம் உனக்கு தேவையில்லாதது. அப்புறம் அவங்க சாணி கரைப்பாங்க, அப்புறம் வேறு ஏதாவது கலந்து அடிச்சுட்டு கடிச்சிட போகிறாங்க. ஏன்னா தேசபக்தி உள்ளவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, ஜாக்கிரதையாக இரு. சரியா? செல்லா காசு ராஜே, இனி வார்த்தையை பார்த்து பேசு, அப்புறம் உண்மையிலே செல்லா காசாகிடுவேன். சரியா? Okay, thank you.